வணக்கம். அரசியலில் நடந்த சில முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா, பாஜகவோட தேர்தல் பொறுப்பாளராக இருந்த பைஜெயந்த் பாண்டாவை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன்ட்ட சொல்லி அனுப்பிச்சிருந்தார். நயினா நாகேந்திரனும் போய் அமித்ஷாட்ட சொல்லியிருந்தார். ஏன்னா பைஜெயந்த் பாண்டாட்ட பேச முடியாது, அவர் வந்து பெருசாக தமிழ்நாட்டை பற்றி பெருசாக தெரியல, கூட்டணி தொடர்பான அன்புமணிட்டெல்லாம் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு, ராமதாஸ்கிட்ட தானே பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பைஜெயந்த் பாண்டா மேலே ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி நயினா நாகேந்திரன்ட்ட சுமத்தியிருக்கிறார். நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதையும் கேட்டார். பைஜெயந்த் பாண்டாவுக்கும் நயினா நாகேந்திரனுக்குமே ஆகாது. அவர் எடப்பாடியை வந்து ஒரு காரணமாக வச்சு அவர் கூட பேச்சுவார்த்தை நடத்துறது சரிப்பட்டு வராது. அவர் போய் டைரெக்டாக அன்புமணிகிட்ட பேசுகிறதும் தேமுதிகட்ட பேசுகிறது இதெல்லாம் வந்து சரியா? இந்த கூட்டணிக்கு யார் தலைமை? அதிமுக தான் தலைமை, எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை, நீங்கள் தான் பேசணும். நீங்கள் விட்டுட்டு பைஜெயந்த் பாண்டா போய் கூட்டணிக்காக பேசினார், பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அவர் பாட்டுக்கு ஏதாவது ஒரு தொகுதியை இப்போ பாமக அன்புமணிக்கு 25 தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு கொடுத்தா நம்ம எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்கிறார் நயினா நாகேந்திரன்ட்ட. நயினா நாகேந்திரனும் போய் அப்படியே சொல்லிட்டார். சரி, எடப்பாடி பழனிசாமி யாரையாவது ஒருத்தரை சூஸ் பண்ணியிருப்பார்ல அப்படின்னு பார்த்தா அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தர் இருக்கிறார், அமைச்சர் ஒருத்தர், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல். அவர் வந்து நீங்கள் போடுங்க, தேர்தல் பொறுப்பாளராக போடுங்கன்னு. ஏற்கனவே அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்குங்கன்னு சொன்னாங்க. அமித்ஷா பண்ண தப்பு இன்றைக்கி பாஜக நோட்டா கீழே போகிற கட்சியாக மாறி கிடக்குது. அந்த அளவுக்கு வந்து கேவலமாக போயிட்டுருக்கு. இதே போல் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத வச்சு பாஜகவில் இருக்கிற முக்கியமான தலைகளை எல்லாத்தையுமே மாற்றுறாரு. ஏன் தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா என்ன தப்பு பண்ணார்? அவர் வந்து ஒழுங்காக தானே பண்ணார். இவருக்கு வந்து அவர் செயல்பாடுகள் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அதை வந்து சொல்லி கூட்டணி உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நயினா நாகேந்திரனும் போய் அமித்ஷாட்ட சொல்லி அமித்ஷாவும் இப்போ வந்து பைஜெயந்த் பாண்டாவை மாற்றிட்டு பியூஷ் கோயலை போட்டிருக்கிறாங்க. அண்ணாமலை அப்படி தான் செஞ்சார். அண்ணாமலை இல்லாமல் பாஜக தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட அப்படி என்ன இருக்குது? எடப்பாடி பழனிசாமி அதிமுக வச்சு அமித்ஷா என்ன சாதிக்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இவர் வந்து பியூஷ் கோயலை கொண்டாடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நல்லா தெரியும் பியூஷ் கோயலுக்கு. அது இல்லாமல் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை, வேட்பாளர் தேர்வு இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் பைஜெயந்த் பாண்டா என்ன பேசுகிறாருங்கிறதே புரியல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு நேராக இப்போ அன்புமணிகிட்ட போய் பேசுகிறாரு, ராமதாஸ்கிட்ட பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, எடப்பாடி பழனிசாமிகிட்ட அனுமதி வாங்கி பர்மிஷன் வாங்கி பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சரி, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயல் நிறையா விஷயங்களை வந்து எடப்பாடி பழனிசாமி சாதகமாக செயல்பட்டார். ஓபிஎஸ்க்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகராறு வரும்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சாதகமாக தான் பியூஷ் கோயல் செயல்பட்டார். ஓபிஎஸ் எல்லாம் வந்து புறந்தள்ளிட்டார் அவர். அதனால் பார்த்திங்கன்னா பியூஷ் கோயலை வந்து நல்லா தெரியும், வேலுமணிக்கு நல்லா தெரியும், தங்கமணிக்கு நல்லா தெரியும், எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், எனக்கே நல்லா தெரியும் பியூஷ் கோயலை. அப்படி இருக்கும்போது தேர்தல் பொறுப்பாளராக அவர் இருந்தார் அப்படின்னா தொகுதி பங்கீடு சம்மந்தமாக நாங்கள்லாம் பேசலாம்ல, எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்லா ஈஸியாக சுலபமாக இது பண்ண முடியும். பைஜெயந்த் பாண்டாட்டை வந்து அப்படி பேச முடியல, அவர் வந்து கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறாரு, அது வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இது நயினார் நாகேந்திரன் நாங்கள் சொல்லிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் மேல் இடத்துல சொன்னோன்னே இப்போ வந்து பைஜெயந்த் பாண்டாவை தூக்கிட்டாங்க. பைஜெயந்த் பாண்டா நல்லா தானே பண்ணிகிட்டு இருந்தார். என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்தணுங்கிறது தான் எண்ணம், எடப்பாடி பழனிசாமி எண்ணத்தை நிறைவேற்றணுங்கிறது இல்லை, என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் பேசினார். இப்போ அவரை தூக்கி விட்டுட்டு பியூஷ் கோயலை தூக்கி போட்டிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி, பியூஷ் கோயல்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக இளைஞரணி மாநாடு திருவண்ணாமலையில் நினச்சி ஏவா வேலு செம சிறப்பாக பண்ணி விட்டார். கும்பல் எதிர்பார்த்ததுக்கு மேலே பயங்கரமான கும்பல். அதில் வந்து பேசும்போது பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது பார்த்திங்கன்னா பெருமளவில் ஒரு அதிமுக விமர்சனம் பண்ணி பேசினார். இன்ஜின் இல்லாத வண்டி அப்படின்லாம் சொன்னார். அதை வந்து ஆக்சிடெண்ட் ஆன வண்டி மாதிரி சும்மா வந்து இன்ஜின் இருக்குது அப்படின்னா கூட தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், ஆனால் இன்ஜினே இல்லாத வண்டியை தள்ளி விட்டுட்டு என்ன பண்ணுறது? அதனால தான் அந்த லாரியை அந்த காரை வந்து லாரியை வச்சு பாஜகங்கிற லாரியை வச்சு இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். எடப்பாடி இப்போ அது ஜெயக்குமாருக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. என்னடா அது அதிமுக இப்படி விமர்சனம் பண்ணிட்டானே இன்ஜின் இல்லாத காருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அப்டேட்டில் இல்லை. உதயநிதிக்கு அப்டேட் என்னன்னு தெரியுமா? இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்கில் என்ன தெரியுமா? எல்லாமே எலக்ட்ரிக்கில் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். எலக்ட்ரிக்காக இருந்தாலும் இன்ஜின் வேணும் தானே, இன்ஜின் இல்லாமல் எப்படி ஓடும் அப்படிங்கிற கேள்வியை ஏன் ஜெயக்குமாருக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி திமுக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் முக்கியமான ஒரு கோரிக்கை அந்த மாநாட்டில் வச்சார் உதயநிதி ஸ்டாலின். என்ன சொன்னார் அப்படின்னா, முதலமைச்சருக்கும் சரி பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்குமே சரி ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை வச்சார். என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுக்கு வந்து இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு காரணம் என்னென்னா, இளைஞர் அணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வலுவாக இருக்குது, களத்தில் இறங்கி செயல்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப இதாக இருக்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ தாவேக்கால வந்து இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்மளும் வந்து இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. கட்சி சீனியர்கள் இதனால் அதிருப்தி ஆவாங்க. ஆனால் ஃபுல்லாக வந்து எல்லாமே இளைஞர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லலை. ஒரு குறைஞ்சது ஒரு 50 தொகுதிக்காவது இளைஞர்களுக்கு வந்து நியமனம் பண்ணுங்கள், இளைஞர் அணியிலேருந்து ஆட்களை தேர்வு பண்ணி ஒரு நியமனம் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினுமே வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து ஓகே சொல்லியிருந்தார். இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி ஒரு 38லேருந்து 39 தொகுதி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. உதயநிதியை பொறுத்த வரைக்கும் ஒரு 40 தொகுதி இளைஞர் அணிகளுக்கு இளைஞர்களுக்காக வாங்கி தர்றதுக்கான ஒரு முயற்சியை எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் இளைஞர் அணி சார்பாக பார்த்திங்கன்னா சென்னை விருகம்பாக்கத்தில் பிரபாகராஜா அப்படிங்கிறவருக்கு ஒரு சீட்டு வாங்கி கொடுத்தாரு. அதே போல் 24 நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஈரோடு எம்பி பிரகாஷுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வழங்கினார். இளைஞர் அணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப உறுதியாக இருக்கார். அதே போல் பார்த்திங்கன்னா இவருமே உறுதியாக இருக்கிறார், முதலமைச்சருமே. ஏன்னு கேட்டிங்கன்னா எதிர்காலத்தில் உதயநிதிக்கு ஆதரவு அப்படிங்கிறது இருக்கணும். சீனியர்களை நம்பிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் காலகட்டத்தில் அவங்க பாட்டுக்கு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்குள்ள ஒரு கழகத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உதயநிதியை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கு இணையாக போட்டி போடணும் அப்படின்னோம்னா இளைஞர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை முதலமைச்சர் வந்து எந்த ரியாக்ஷனும் பண்ணலை. ஆனால் துரைமுருகன் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சு வந்து திமுக வட்டாரத்தில் இளைஞர்கள் மத்தியில் கொஞ்சம் ஒரு தெம்பை கொடுத்துருக்கு. நம்ம ஒரு காலத்தில் நம்மளும் எம்எல்ஏ ஆகலாம், அமைச்சராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அமைச்சரவையில் ஒரு இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மூணாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிகே மணி பேசினது தான். ஜிகே மணி வந்து ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு போகிறாரு. அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அன்புமணி வராரு. அன்புமணியை பார்த்தோன்னா வணக்கம் வைக்கிறார். அது மரியாதை நிமித்தமான வணக்கம். அன்புமணியை வந்து அசால்ட்டாக ஒரு வணக்கத்தை வச்சுட்டு போயிட்டே இருக்கிறார். நாயும் பண்ணியுமா அடிச்சுக்கிறாங்க, எங்கேயாவது பொது நிகழ்ச்சியில் போனால் மரியாதை நிமித்தம் அப்படிங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதில் வந்து நேற்று வந்து ரொம்ப புலம்பிட்டார். ப்ரெஸ் கிளப்பில் வந்து அவர் பேசினதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப புலம்பிட்டார். 35 வயசில் வந்து அன்புமணியை மத்திய அமைச்சராகணும்னு சொல்லிட்டு ராமதாஸ் விரும்பினார், நான் விரும்பினேன். எல்லாருமே பார்த்திங்கன்னா அன்புமணி எங்கேயுமே வெளியே போக மாட்டார், அவர் வீட்டுக்குள்ளே இருப்பார். அன்புமணிக்காக நாங்கள் வந்து அன்புமணி இளைஞர் பட்டாளம் அணி அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தோம். அன்புமணி மகளிர் அணின்னு ஒன்று ஆரம்பித்தோம். இப்படியெல்லாம் ஆரம்பித்து நிகழ்ச்சி ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம். ஆனால் பண்ணிவிட்டு அன்புமணி வான்னு சொன்னால் வரமாட்டார். அவர் அன்புமணியை வளர்க்குறதுக்கு, அன்புமணி முகத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்கள் படாத பாடு இருக்குதே, ரொம்ப பட்டு எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். சரி, அதெல்லாம் பட்டுட்டார். இப்போ என்ன பிரச்சனை அவருக்கு? இப்போ அன்புமணி கட்டுப்பாட்டில் தான் பாமக இருக்குது. பாமக விருப்பம் மனுவெல்லாம் அவர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையே. பாமக ஃபுல்லாகவே அவர் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டார். இனிமேல் வந்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதில் வந்து ராமதாஸ் கையில் தான் உண்மையான பாமக. ராமதாஸ் தான் கட்சியை ஆரம்பித்தார், கட்சியை செயல்படுத்தினார் அப்படின்னா அன்புமணி கையில் தானே நீங்கள் மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தீங்க. மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுக்குறதுக்கு நாங்கள் எவ்வளோ போராடினோம் தெரியுமா? நான் என்னத்தை போராடினீங்க? மத்திய ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்க, அன்புமணியை தான் நிற்க வைக்கணும்னு நிற்க வச்சிங்க. அவரை மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தீங்க, மத்திய அமைச்சர் ஆனார். இப்போ வந்து கட்சியை வந்து அவரை தான் தலைவராக்குனீங்க. அப்போல்லாம் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. இப்போ ராமதாஸுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு. விருப்ப மனு கொடுக்குறதா அருளுக்கெல்லாம் என்ன விருப்ப மனு? எப்பயுமே நீங்கள் ராமதாஸ் கையில் இருக்கும்போது விருப்ப மனு பாமக சார்பாக கொடுத்த போதெல்லாம் சும்மா கொடுத்தீங்களா? ஃப்ரீயாக கொடுத்தீங்களா? தம்பி வாங்கப்பா, ஃப்ரீயாக தான்ப்பா உங்களுக்கு விருப்ப மனு தரோம், வாங்கிட்டு ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு போங்க. நீங்கள் தேர்தலில் உங்களை நாங்கள் வேட்பாளராக தேர்வு பண்ணால் கூட எங்கள் கை காசை போட்டு உங்களை ஜெயிக்க வைக்கிறோம் அப்படியா சொன்னீங்க நீங்கள்? கிடையாதுல்ல.
விருப்ப மனுனா எல்லா கட்சியும் என்ன பண்ணுதோ அதே தான். 10,000 ரூபா கொடுத்து விருப்ப மனு வாங்குறாங்கன்னா வாங்காதீங்க, அவன் கொள்ளையடிக்கிறான் அன்புமணி அப்படிங்கிற மாதிரி அருள் பேசுகிறாப்புல. இதெல்லாம் வந்து நல்லா இருக்குதா? ஒரு கட்சியில் அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை அப்படின்னா ஒரு குரூப் வந்து அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு அன்புமணியை விமர்சனம் பண்ணுறது, அன்புமணி தரப்புலேருந்து யாராவது வந்து உங்களை யாராவது விமர்சனம் பண்ணுறாங்களா? கூட இருக்க துரோகிகள் அவங்க பேச்சை வந்து ராமதாஸ் கேட்குறாரு, ஐயா கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி தானே அன்புமணியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஏன் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. ஆனால் வந்து என்ன, ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பாளையங்கோட்டை சிறைக்கு மட்டும்தான் போகல, மீதி எல்லா சிறைக்கும் போயிட்டார். அந்த அளவுக்கு கட்சியை வளர்க்குறதுக்கு பயங்கரமாக இருந்தார். கட்சிக்கு எத்தனை சோதனை வந்துச்சு, என்ன சோதனை வந்துச்சு? நீங்கள் தான் மரத்தை வெட்டி போட்டு எல்லாத்துக்கும் பிரச்சனையை கொடுத்தீங்க. ஆகுனா இந்த தேர்தல் நெருக்கத்தில் 10.5% சொல்லிட்டு போராட ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் இந்த போராட்டத்துக்கு கூட ஆட்கள் வந்தாங்களா? அன்புமணிக்கு எதிராக வந்து நாங்கள் டெல்லியில் போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆளே இல்லாமல் அங்கே இருக்கிற ஆட்களுக்கு காசை கொடுத்து அவங்க மூஞ்சி வெளியே தெரிஞ்சால் அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸோட முகமூடியை போட்டு அவங்கள வர வச்சு அந்த முகமூடியெல்லாம் விளக்கிட்டு அவங்க பேசுனா பாமகன்னு ஒரு கட்சி இருக்கிறது விஷயமே அவங்களுக்கு தெரியல. இது கேவலமாக இல்லையா, இது அசிங்கமாக இல்லையா இது அப்படின்னு எல்லாருமே பாமகவில் இருக்கிறவங்களே பேச ஆரம்பித்தாங்க. சரி, இங்கே ஒரு கூட்டம் கூட்டினீங்க, என்ன 10.5% எதிர்த்து ஜிகே மணியெல்லாம் வந்துட்டார், போட்டிருக்கீங்க ஒரு 200-300 சேர் போட்டிருக்கீங்க, கும்பல் இல்லையே, ஆள் இல்லையே, தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடே குலுங்கும், சென்னையே நடுங்கும் அப்படி இப்படின்லாம் பேசுனீங்க. போட்டிருக்க 200 சேருக்கே ஆள் இல்லாமல் போச்சே. அப்புறமா அங்கே இங்கேன்னு பிச்சு பிடுங்கி ஆள்களை கொண்டு வந்து அப்பா சாமிகளை வாங்கடா, ஒரு நாள் கூலியை கூட கொடுத்துறோம்டா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு எல்லாத்துக்கும் வந்து ராமதாஸை வந்து சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி சந்தோஷப்படுத்துறீங்க. இது தேவையா உங்களுக்கு? தெரியுதில்ல உங்களால் முடியல அப்படின்னு தெரியுதில்ல, அப்புறம் ஏன் இந்த மாதிரி முயற்சியெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் என்ன சொன்னார், அவங்க அப்பாவை பற்றி அன்புமணிக்கு நல்லாவே தெரியும், ராமதாஸை பற்றி நல்லா தெரியும். அவர் இன்றைக்கி வந்து குழந்த மாதிரி ஆகிட்டார், மனசு வந்து குழந்த மனசு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற அது உண்மை தான். அது வந்து இந்த வயசு, இந்த இது மனநிலை எல்லாமே வந்து குழந்தை மாதிரி தான் இருக்குது. எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி இருக்கிறாங்க. அவரை உசுப்பேற்றணும், உசுப்பேற்றி விட்டுட்டோம்னா அவர் பாட்டுக்கு இந்த கட்சியை கண்ணா பின்னான்னு ஆக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவரை வந்து அன்புமணி விமர்சனம் பண்ணார். என்ன சொன்னார் அவர்? குழந்தையாயிட்டார் அப்படின்னு தானே சொன்னார். நீங்கள் தான் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரிலாம் பேசுகிறது வந்து தப்புன்னு தெரியலையா உங்களுக்கு? அவர் வந்து அன்புமணி இவ்வளோ தூரம் பேசுகிறாரு, ஐயா இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டாரா? கேட்காதவர் கூட ஏன் இருக்கிறீங்க? அதுதான் கேள்வி. அன்புமணியை எவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணார். சரி, அன்புமணியை விமர்சனம் பண்ணுறது இருக்கட்டும், சௌமியா அன்புமணியை எவ்வளோ கேவலமாக விமர்சனம் பண்ணார். இதெல்லாம் தப்புன்னு தெரியாதா? அப்படி பேசுகிறாருல்ல, பேசும்போது ஐயா இது மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு தடுக்கிறதுக்கு உங்களுக்கு இல்லை.
நீங்கள் தடுத்துருக்கணும். உண்மையான வந்து அன்புமணி மேலேயோ அப்பா மகன் சண்டை வந்து முடிவுக்கு வரணும், பாமக ஒருமையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், வலிமையான ஒரு பாமகவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் கண்டிப்பாக வந்து அன்புமணியவோ மற்றவங்களையோ சௌமியா அன்புமணியோ விமர்சனம் பண்ணும்போது பக்கத்தில் இருந்து தடுத்துருக்கணும். தடுக்கலையே. தடுக்காமல் இப்போ வந்து எங்களுக்கு அப்பா மகன் ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் வேணால் எங்களுடைய எம்எல்ஏ பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போகிறோம், யாரெல்லாம் துரோகின்னு அன்புமணி சொல்கிறாரோ அவங்க எல்லாமே நாங்கள்லாம் கட்சியை விட்டு போகிறோம், அப்புறமா நீங்கள் திரும்பவும் வந்து வாங்க அப்படின்னு கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் வந்து சேர்ந்துக்கிறோம். எம்எல்ஏ பதவியை இப்போ என்ன முடிய போகிற டைமு இப்போ போய் ராஜினாமா ஜிகே மணி பண்ணால் என்ன, பண்ணலைன்னா என்ன? அடுத்து நிற்கணும்ல, அடுத்த தேர்தலில் நிற்கணும்ல, யார் கூட நிற்க போகிறீங்க? ராமதாஸ் கூட தான் நின்றாகணும். அன்புமணி ஒரு வேட்பாளரை நீங்கள் நிற்கிற இடத்துல ஒரு வேட்பாளரை நியமனம் பண்ணுவார். என்ன நடக்கும்? யாருக்கு வெற்றி? ஓட்டு வந்து பிரியும், ரெண்டாக பிரியும். பிரிஞ்சுன்னா யாருக்கு சாதகமாகும் அப்படிங்கிறது தெரியும்ல. அதனால் ஒற்றுமையாக வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த கடந்த காலங்களில் அன்புமணிக்கு நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், அன்புமணி வந்து எதுக்குமே வரமாட்டார், அவரை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்தோம், அவரை முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் அறிவித்தோம், அறிவிச்சிட்டு அவருக்காக நாங்கள் கூட்டிகிட்டு சுற்றாத ஊரே கிடையாது, கூட்டிகிட்டு சுற்றினோம், அவ்வளோ தூரம்லாம் செஞ்சோம், அவரை வந்து ஏன் நாங்கள் இது பண்ணோம்? இப்போ வந்து அவங்க அப்பா வந்து நிறுவனர், அவர் தான் தலைவர் அப்படின்னா அதை ஏற்றுக்கிட்டு வழிவிட வேண்டியது தானே அப்படின்னா அவருக்கு வயசாயிருச்சு, இனிமேல் அவரால் செயல்படவே முடியல. அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கட்சியை உடைக்கிறது, கேம் விளாடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை. அதனால் வந்து அப்படியே விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க. பார்க்கலாம். ஜிகே மணியோட புலம்பல், ஜிகே மணி அன்புமணிக்கு எதிராக பேசுனது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒருங்கிணைந்த பாமக நல்லது அப்படிங்கிற மாதிரி கடைசிக்கு வந்துட்டார். எம்எல்ஏ சீட்டு வேணும்ல, விருப்ப மனு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜிகே மணிக்கு எதிராக ஆட்கள்லாம் நிப்பாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இப்போ எனக்கு எம்எல்ஏ பதவி வேணாம், எந்த பதவி கட்சியிலையும் பதவி வேணாம், நான் பாட்டுக்கு விலகி போகிறேன், நான் மட்டும் இல்லை என் குடும்பமே வந்து இந்த பாமக கட்சியை விட்டு விலகி போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஜிகே மணி பேசியிருக்காரு. இந்த மூணு மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பேசியிருக்கிறோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய பொன்னான கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.